அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் திமுக வேட்பாளர் Murasoli யை ஆதரித்து பேசிய முதல்வர் MK Stalin, Karunanidhi பிறந்த, வளர்ந்த, வென்ற பகுதிகளை உள்ளடக்கிய தொகுதிக்கு வந்துள்ளேன். இந்தியாவின் புதிய அத்தியாயத்தை எழுத உள்ள தேர்தல் இது. Murasoli யை படித்து வளர்ந்த நான் வேட்பாளர் Murasoli க்காக வாக்கு கேட்கிறேன். இந்தியாவில் ஜனநாயகம் இருக்க வேண்டுமா என்பதை முடிவு செய்யும் தேர்தல் இது. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஜனநாயகம் இருக்காது, மாநிலங்கள் இருக்காது. நம் கண்ணுக்கு எதிரிலேயே Jammu kashmir மாநிலம் பிரிக்கப்பட்டுள்ளது. காஷ்மீரில் எதிர்க்கட்சி தலைவர்களை சிறையில் வைத்துள்ளனர். இந்தியாவில் எல்லா கட்டமைப்புகளையும் பாஜக சிதைத்து வருகிறது. மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் காஷ்மீரின் நிலைமை தமிழகத்திற்கும் வரும் என எச்சரித்திருக்கிறார். மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இன்றைய காஷ்மீர் நிலைதான் தமிழகத்திற்கும் வருமாம். சிறப்பு அந்தஸ்து வழங்கிய ஆர்டிகிள் முன்னூற்றி எழுபதை Modi அரசு ரத்து செய்வதற்கு முன்னால் Jammu kashmir எப்படி இருந்தது என கொஞ்சம் நினைத்து பாருங்கள். தினம் தினம் பயங்கரவாதிகளின் தாக்குதல், போலீஸ் வாகனம் மீதே கல்வீச்சு என ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்தது. தீவிரவாதம் தலை விரித்து ஆடிக்கொண்டிருந்தது என்றே சொல்லலாம். ஆனால் இப்போதோ நிலைமை தலைகீழ். காஷ்மீர் முழுவதும் தேசிய கொடிகள் பட்டொளி வீசி பறக்கின்றன. அப்பகுதி மக்கள் தேசியத்தின் பக்கம் திரும்பியுள்ளனர். இப்படி இருப்பதைத்தான் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் காஷ்மீராக தமிழகம் மாறிவிடும் என முதல்வர் MK Stalin எச்சரிக்கிறாரா என தெரியவில்லை. காஷ்மீர் தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவின் ஒவ்வொரு பகுதியும் அமைதி பூங்காவாக மாற வேண்டும் என்பதே இந்த தேசத்தை நேசிப்பவர்களின் விருப்பம். நன்றி.